ப்ளஸ் டூ ஆர்ட்ஸ் குரூப் படிச்சுட்டு டைரெக்டாக வந்து செகண்ட் இயர் ஜாயின் பண்ணிக்கலாம் பாலிடெக்னிக்கில். அந்த வாய்ப்பு இப்போ கொடுத்துக்குறாங்க, அதை பயன்படுத்தலாம். புரியுதா? அது போனேன்னு வச்சுக்கோ, computer science, diploma in computer science அது மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி அக்ரி குரூப் படித்தவன் டிப்ளமோ அக்ரி போய்க்கலாம். அப்போ அதை வச்சு பிஎஸ்சி அக்ரி போய்க்கலாம். இப்போ நீ இதுலேயும் கூட, அதாவது diploma engineering, civil, mechanical, E C E, triple E இந்த மாதிரி டிப்ளமோ எடுத்தீங்கன்னா கூட டைரெக்டாக வந்து லேட்ரல் என்ட்ரின்னு சொல்லி போய் டைரெக்டாக செகண்ட் இயர் பிஇ போய்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும். புரியுதா? இப்போ நான் வந்து ஒன் மார்க் கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, எப்படி பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஒன் மார்க் வந்து எல்லாருமே சென்டம் ஃபுல் மார்க் வாங்கணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பீச் கேட்பாங்க. அப்போ ஒன் மார்க் அப்படின்னா அது எந்த ஏரியா வந்து வருது அந்த கொஸ்டின் அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் அது எப்படி கேட்டிருக்கிறாங்க, என்னென்ன வேல்யூஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். எப்போ சொல்லுவாங்க ஒன் மார்க் நல்லா நீ ஃபுல்லாக மார்க் ஸ்கோர் பண்ணணும்னா knowledge, understanding, application and skill, இந்த நாலு இருக்கணும். நாலேஜ் இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அப்ளிகேஷன் இருக்கணும், ஸ்கில் இருக்கணும். நாலேஜ் அப்படின்னா இந்த கொஸ்டின் எந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்குது அப்படிங்கிறது நாலேஜ். அடுத்து அண்டர்ஸ்டாண்டிங், அந்த கொஸ்டினை ப படித்து புரிஞ்சுக்கணும். அதில் சின்ன ட்விஸ்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. புரியுதா? செங்குத்தாக அப்படின்னு புக்கில் படிச்சுட்டே இருப்பீங்க, அவன் இணையான்னு கேட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ண மாட்டேன், நீ எதையும் பார்க்க மாட்டேன். கொஸ்டினை படிப்பதா என்ன பண்ணுவா, ஓடி ஆன்சர் தான் தேடுவா. அப்படி தானே? ஆன்சர் தேடி போட்டு வந்துடுவா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது இந்த கொஸ்டின் எங்கே கேட்கப்பட்டது, கொஸ்டின் அப்சர்வ் பண்ணிக்கிங்க. நாலேஜ், அண்டர்ஸ்டாண்டிங், அப்ளிகேஷன் அப்படின்னா அதை அப்ளை பண்ணணும். அதுக்கு என்னென்னா அந்த நாலு ஆன்சரை கொண்டுட்டு போய் எந்த ஆன்சர் மேட்ச் ஆகுது அப்படின்னு அப்ளை பண்ணணும். அதில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டர், கிலோமீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர் இந்த மாதிரி மீட்டர் மாற்றி மாற்றி விட்டுருப்பாங்க. டைமில் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் மினிட்ஸாக போட்டிருப்பாங்க, மினிட்ஸை செகண்ட்ஸாக மாற்றிருப்பாங்க, ஹவர்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த வேல்யூ அப்படியே இருக்கும். ரெண்டு டூ மினிட்ஸ் அப்படிங்கிறது டூ செகண்ட்ஸ்னு ஆக்கிடுவாங்க. புரியுதா? அதே மாதிரி பர்பண்டிகுலர் செங்குத்தாக இருக்கிறத இணையான்னு போட்டுருவாங்க, நம்பரை மாற்றி கொடுத்துருவாங்க, ஆப்ஷன் மாற்றி கொடுப்பாங்க. அப்போ இப்படி மாற்றி தரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அதை சூஸ் பண்ணணும். அதுதான் ஸ்கில் அப்படிங்கிறது. அப்போ நீ படிக்கும்போது அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னும் வந்து ஒரு ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் இருக்குன்னா நாலு ஆன்சர் இருக்கும், நாலு ஆன்சர் கரெக்டு தான், நான் ஒரு ஆன்சர் கரெக்டாக இருக்கும். அந்த ரிமைனிங் த்ரீ ஆன்சர்ஸுக்கு எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு நீ யோசிக்கணும். அதுக்கு பேர் லாஜிக்கல் அப்ரோச் அப்படிங்கிறது. ஒன் மார்க் அப்படி தான் கேட்பாங்க. புரியுதா? லாஸ்ட் இயர் ஒரு பையன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அக்கௌண்டன்சியில் அவன் கடைசியில் வந்து விட்டு விட்டு வந்துட்டான். நல்ல மார்க் வாங்கக்கூடியதா கடைசியில் விட்டு வந்துட்டான்.
ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் பார்த்து எழுதி எழுதி பார்க்கணும், நல்லா எழுதி பார்க்கணும். மேக்ஸ் போட்டு பார்க்கணும். அதில் ஒன் மார்க்கு ட்விஸ்ட் பண்ணி கேட்டுருவாங்க. புக் பேக் ஒன் மார்க் படிச்சுட்டு அப்படியே ஆன்சர் எழுதி வந்துடும், அப்படி இருக்கக்கூடாது. அதை ட்விஸ்ட் பண்ணி கேட்டுருவாங்க. அதையும் நம்ம கரெக்ட் பண்ணணும். இந்த பல்வேறு வகையான இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி டயக்ராம்ஸ், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பொறுத்தளவு, பயாலஜி பொறுத்தளவு டயக்ராம்ஸ் போட்டு போட்டு பார்க்கணும். டயக்ராம்ஸ் இப்போ கண்ணில் பார்த்தா தெரிகிற மாதிரி வரும். அங்கே போய் என்ன எக்ஸாம் என்ன ஆகாது, வராது. ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்குன்னா டயக்ராமுக்கு வந்து கண்டிப்பாக அரை மார்க் கொடுப்பாங்க. அது முழுசாக போட்டால் தான் அரை மார்க் கிடைக்கும். நீ சும்மா ஏதோ ஒரு வாண்டிகிராஃப் ஜென்ரேட்டர்னா அப்படியே சும்மா அப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு வராது. அது கரெக்டாக போட்டு அது ரெண்டு புள்ளிகள் இருக்குதா, மேலே ஒரு பெரிய ட்ரம் இருக்குதா, அந்த பெல்ட் போயிட்டு வந்துட்டு இருக்குதா, அது என்ன, எங்கே சார்ஜ் அப்சர்வ் பண்ணுது, எங்கே சார்ஜ் ரிலீஸ் பண்ணுது, எல்லாம் அத்தனையும் நீ என்ன பண்ணி ஆகணும், ரோல் பண்ணி போட்டால் மட்டும்தான் சக்ஸஸ். அப்போ ஒரு மார்க் கிடைக்கும். இல்லாட்டி அரை மார்க் கால் மார்க் அந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி ஃபார்முலா ஃபைனலாக முடிக்கணும், பாதியில் விட்டு வரக்கூடாது டெரிவேஷனை. அதே மாதிரி நீங்கள் இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்ஸ்னால ஹெட்டிங்ஸ் நல்லா படித்து வச்சுக்கணும். எக்கனாமிக்ஸில் ஹெட்டிங்ஸ் படித்து வச்சுக்கணும். அதை வச்சுட்டு அது சம்மந்தமாக ஓனாகவே என்ன பண்ணுறீங்களா எழுதலாம். அப்படியே இருக்கும் ம மனப்பாடம் பண்ணிட்டு உட்காந்து தேவையில்லை. புரிஞ்சு படிச்சுட்டு என்ன பண்ணலாம், புரிஞ்சுட்டு அப்படியே எழுதலாம், அப்படியே செய்யலாம், எழுதலாம். புரியுதா? சில வேர்ட்ஸை நம்மளுடைய வேர்ட்ஸ் என்ன பண்ணலாம், எழுதலாம். நீ அதுக்காக அப்படியே படிச்சுட்டு போய் அப்படியே மனப்பாடம் பண்ணி விட்டு போச்சு விட்டு வந்துடாத, அதை அப்படியே முடிக்கணும். புரியுதா? கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். உங்கள் டோட்டல் அதிகமாகலாம் கம்ப்யூட்டரில், இல்லையா? அதுக்கு புக் பேக் படிங்க, புக்கு பேக்குங்க. அப்புறம் திங்கிங் கார்னர், நோ your செல்ஃபில் இருக்குதுல்ல, திங்க் பண்ண சொல்கிறாங்க, திங்க் இல்லையா, அதில் என்ன பண்ணீங்களா திருப்பி திருப்பி அதில் பார்க்கணும். அதில் என்ன கொடுத்துருக்கான்னு தான் பாருங்க. அதில் கூட கொஸ்டின் கேட்கலாம். இப்போ போன ட்ரிப் பார்த்தீங்கன்னா காமர்ஸில் இந்த thinking know your self thinking corner கேட்டாங்க ஒரு கொஸ்டின், பார்த்தீங்களா? ஞாபகம் இருக்கா இல்லையா? கம்பல்சரி கொஸ்டின் அது கேட்டாங்க, அதையெல்லாம் விட்டு வந்துட்டாங்க. ஒரு சாய்ஸ் ஓப்பன் சாய்ஸ் கொஸ்டின் வந்தால் கூட அதை அட்டன் பண்ணாதவங்க வந்திருக்கலாம். கம்பல்சரி கொஸ்டின் அதிலே கேட்டாங்க. அதெல்லாம் பையன் படிச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால் நீ என்ன பண்ணுறீன்னா அதை கொஞ்சம் பாரு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரணமாக இந்த இடத்துக்கு போகாத நாங்கள் என்ன பண்ணுவோம், போய் அங்கே தான் போய் பார்ப்போம், அப்படி தானே? இது பார்க்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுவோம், அதான் போய் என்ன பண்ணுவோம், பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி இது படிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. இது இப்போ இதில் வந்து அந்த பாக்ஸ் கொடுக்குறதெல்லாம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் மாதிரி. Not only அக்கா அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ், தமிழ், இங்கிலீஷு எதாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி என்ன இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வந்து நீங்கள் பார்க்கணும். புரியுதா? அந்த கொஸ்டின்ஸை வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கு என்ன கொஸ்டின் வருதோ ஆன்சர் என்னன்னு அப்சர்வ் பண்ணி எழுதணும். ஓகே, இப்போ நீங்கள் மாஸ்டர் போகிறீங்களா? கட் பண்ணிடுங்க. மாஸ்டர் போகிறீங்க.